நெடுங்களத்து திருப்பதிகம் நெஞ்சம் நின்னோடு நிலாவகை இடும்பைகள் தீர்த்தருள் செய்யாய் என்று இப்பதிக குறிப்பை சேக்கிழார் பெருந்தகை அருள் செய்கிறார்கள். யாருடைய நெஞ்சமெல்லாம் இறைவனை நோக்கி செல்வதற்கு தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்குகின்ற திருப்பதிகம் இந்த திருப்பதிகமாகும். சேக்கிழார் வாக்கில் நெஞ்சம் இறைவனுக்கு செல்வதற்கான தடையை நீக்குகிற பதிகம் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. நாம் பொதுவாக நமக்கு ஏற்படுகிற இடர்பாடை நீக்குவதற்கு இந்த பதிகத்தை படிப்போமே ஒழிய, எனக்கு கண்ணை மூடி உட்கார்ந்தா இறைவனை நினைக்க முடியல, பூசையில் உட்கார்ந்தா என்னை இறைவனை நினைக்க முடியல, பூசைக்கே போக முடியல, இப்படிப்பட்ட இடர்பாடுகளுக்காக இந்த பதிகத்தை படிக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு தொழிலில் பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, அந்த தொடர இடமெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னா படிக்கலாம் அந்த பதிகத்தை நினைப்போம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆனால் பதிகத்தின் கருப்பொருள் நெஞ்சம் இறைவனை நோக்கிய பயணத்துக்கு வருகிற தடைகளை தகர்க்கக்கூடிய திருப்பதிகம். நெஞ்சம் நின்னோடு நிலாவகை இடும்பைகள் தீர்த்து அருள் செய்யாய் என்பதுதான் பதிக குறிப்பாக சேக்கிழார் பெருந்தகை நமக்கு அருள் செய்கிறார்கள். எனவே யாருக்கெல்லாம் நெஞ்சம் ஈசனிடத்து செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறதோ அவங்களாம் இந்த பதிகத்தை நாளும் படிக்கணும்.
சிவ சிவா.
இன்றைக்கி ஒரு நாள் படிப்பதில்லை. ஏதோ இன்றைக்கெல்லாம் கூட்டத்தில் உட்கார்ந்து படிச்சிட்டோம் இதெல்லாம் நெஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சிடாதீங்க.
ஆ ஆ ஆ
இந்த பதிகம் நாளும் பாராயணம் செய்யணும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நித்திய பாராயணத்தில் இந்த பதிகமெல்லாம் கணக்கில் வச்சுக்கணும். சிவபுராணம், நெடுங்கள பதிகம், வேயுறு தோழி பங்கன், இப்படி சில பதிகங்கள் எங்கே இருந்தாலும், அது கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, இல்லை இலவு வீடாக இருந்தாலும் சரி, நம்ம படிக்க வேண்டியது எங்கே இருந்தாலும் படிக்கணும். பதிக பாராயணம் எல்லா இடங்களிலும் எல்லா நாட்களிலும் செய்து கொண்டே இருக்கணும். நீங்கள் இறைவனை நோக்கிய பயணம் அவ்வளவு எளிதானதல்ல.
சிவா
யாராவது கேட்டு பாருங்க, அமெரிக்கா விசா எப்படி கிடைக்குன்னு கேட்டு பாருங்க. இங்கேருந்து அப்ளை பண்ணணும், அவன் கூப்பிடுறதே பெருசு. அப்புறம் கூப்பிட்ட பிறகு நீங்கள் இன்டர்வியூக்கு போகணும். அதுக்கு போய் பாருங்கள், காலையில் எட்டு மணிக்கு கூப்பிடுவான் அப்படின்னு சொன்னால் நைட்டே வரிசையில் போய் நிற்பான் அமெரிக்கா விசாவுக்கு. ஹெச் டூ பி விசா கிடைக்கணும், அந்த விசா கிடைக்கும், இந்த விசா கிடைக்கணும். அப்போ அதுக்கு அவன் கேட்குற டாக்குமெண்ட் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு எத்தனை சொத்து வச்சுருக்கிறீங்க, நீ போனால் ஊருக்கு திரும்பி வந்துடுவியா, உங்கள்கிட்ட அசையா சொத்து இருக்குதா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நீ போனால் திரும்பி வந்துடுவியா, இப்படி ஆயிரம் கேள்வியை கேட்டு அந்த விசா கொடுக்கறதுக்குள்ள படாத பாடு. இன்னைக்கு எல்லாரும் பெருசாக நினைக்கிறது அமெரிக்கா விசாவை தான். எனக்கு அமெரிக்கா விசா கிடச்சிருச்சு அப்படின்னு. கைலாயத்துக்கு போகிற விசா அதை விட கடினமானது.
சிவ சிவா.
நீங்கள் அமெரிக்கா விசா ஈஸியாக வாங்கிக்கலாம், அது என்ன போய் கிடக்குது, இப்போ இல்லைன்னா அடுத்த அப்ளை பண்ணால் கிடைக்க போகுது, அவ்வளோதான்.
ஆ
நீங்கள் ஒரு பெரிய செல்வந்தர் அப்படின்னா நான் டூர் போகிறேன்னா உடனே விசா கொடுத்துருவான். ஏன்? எங்கள் நாட்டுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்குன்னா வா, சம்பாதிக்க வராது. எல்லா நாடுமே அப்படி தாங்க நினைக்கும். சிங்கப்பூர் ஆகட்டும், மலேசியா ஆகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், எல்லா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளாகட்டும், நான் இன்ப சுற்றுலா செல்லுகிறேன்னு சொன்னீங்கன்னா ஈஸியாக அனுமதி கொடுத்துருவாங்க. நான் அங்கே போய் படிக்கலான்னு இருக்கிறேன், அங்கே வேலை செய்யலான்னு இருக்கேன்னா சீக்கிரம் விசா கொடுக்க மாட்டான். ஏன்னா என் நாட்டு செல்வத்தை உன் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போறியா நீ அப்படின்னு கொடுக்க மாட்டான். ஆனால் நம்ம சம்பாதிக்கிறத கூட செலவு பண்ணுவதற்கு எளிமையாக விசா கொடுத்துருவாங்க. எனவே ரெண்டுக்குள்ள வேறுபாட்டை நாம் உணரணும். நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அங்கே போயிட்டா சரி அங்கே போயிட்டா சரின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே செலவு செய்வதற்குத்தான் அவன் விசா கொடுக்கிறானே ஒழிய சம்பாதிக்கும் நினைப்பவனுக்கு அவனை எளிதாக விசா கொடுப்பதில்லை. இதுதான் இன்னைக்கு நடைமுறை இருக்கக்கூடிய ஒன்று. இந்த இங்கிருந்து ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாய்வதற்கே இவ்வளவு கடுமை இருக்குமானால் அண்டம் விட்டு அண்டம் பாயணும். சாமி எங்க இருக்கிறாரு? அண்டம் கடந்த சுவடும் உண்டோ அப்படிங்கிற மேல இருக்கிறார். தத்துவ கூட்டங்களை கடந்த உலகத்தில் இருக்கிற இடத்துக்கு போவது அவ்வளவு எளிதானதல்ல. எல்லாத்துக்கும் ஆசை வேணா, எல்லாரும் நிறைய வச்சிருப்போம், எப்படியாவது அங்கே போயிடணும், எப்படியாவது அங்கே போயிடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த ஆசைக்கு வேண்டிய அனுமதி ரெண்டே ரெண்டில் இருக்குது. ரெண்டு பற்று திறந்தீங்கன்னா போதும். யான் என்பதும் எனது என்பதும் திறந்தா விசா அப்பவே கிடைக்கும். நாம் அவ்வளோ சீக்கிரம் அந்த ரெண்டையும் விடுவதற்கு வாய்ப்பில்லை. அப்போ விடணும் விடணும்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் மகிழ்ச்சிக்குரியது. நாமளும் இதை விட்டுடணும், நாமளும் இதை விட்டுடணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்காவது அறிவு கொடுத்துருக்கிறாரு. விடுற அறிவு வரல, நினைக்கிற அறிவு வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு நினைப்போம், நாளைக்கு ஒரு நாளைக்கு விடுற வாய்ப்பு அமையலாம். எனவே நெடுங்கள பதிகம் நெஞ்சம் இறைவனை நோக்கிய பயணத்துக்கு துணை செய்கின்ற திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனி என்று உன்னை பேசி நல்லால்.
குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
தனைத்தெழுந்த வெந்திரை சொல் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாம் இடத்தில் வைத்த திருந்திய தேவ நின்னை.
மனத்தகத்தோர் பாடலாடல் பேணியார் பகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நீனை கருத என் அடியான் உயிரை வவ்வே என்று அட கூற்றுதைத்த.
பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
மலை புரிந்த மன்னவந்தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்த அலை புரிந்த கங்கை தங்கும் அவே சடை ஆரூரா.
புரிந்த பணிமகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழற்கில் நிலை புரிந்தாரிடர்களையா நெடுங்களம் மேயவனே.
வாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசே தூங்கி நல்லா பாடலோடு தொழுகலலே வணங்கி.
தாங்கி நில்லா அன்பினோடு தலைவனின் தாழ் நிழற்கில் நீங்கி நில்லாரிடர்களையா நெடுங்களம் மேயவனே.
விருத்தனாகி பாலனாகி வேதமோ நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையால் கமசடை மேல் கரந்தாய்.
அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்த கீதரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டியோ வெங்கனையா மாறு கொண்டார் புறம் எரித்த மன்னவனே கொடி மேல்.
ஏறு கொண்டாய் சாந்த மீதன் எம்பெருமான் அணிந்த நீரு கொண்டாரிடர்களையா நெடுங்களம் மேயவனே.
குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடி மதி சூழிலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோன் அறுவரை கீழ் அடத்தாய்.
என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீராபகலும் நின்று நெய்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
புன் புன் வேட வெண்கும் பொசித்தமாலும் விளங்கிய நான் முகன் சூழ எங்கும் நேடாங்கு சோதியுள்ளாகி நின்றாய்.
கேடல் வெண்கும் அணிந்த பெம்மான் கேடீரா பொன்னடியும் நீழல் வாழ்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வெஞ்சொல் தஞ்சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார்.
துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையா நெடுங்களம் மேயவனே.
மேடவல்ல வார்சடையான் மேய நெடுங்கலத் சேடர் வாழும் மாமருவு சிரபுர கோன் நலத்தாலும்.
நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்ல பாவம் பறையுமே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஒப்பிலா நாயகி தாயாருடனாகிய அருள்மிகு நித்திய சுந்தரேஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.